அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முன்பாக புதிய தமிழகம் கட்சியை அனைத்து கிராமங்களிலும் வலுப்படுத்துவது குறித்தும், புதிய தமிழகம் கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டை மதுரையில் டிசம்பர் மாதத்தின் இறுதியில் அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பிரம்மாண்டமாக நடத்துவது குறித்தும், அதேபோல கடந்த பதினைந்து வருடமாக தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் ஆதிதிராவிடர் மக்களுக்கான வேலைவாய்ப்பில் கிடைக்க வேண்டிய உரிமையை பறித்து அருந்ததியர் என்ற ஒரு சாதியினருக்கு மட்டும் வழங்கக்கூடிய சமூக அநீதியை உடனடியாக தடுத்து நிறுத்தவும், அதற்குண்டான போராட்டத்தை அறிக்கை அறிவிக்கவும், அதேபோல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மண்ணுரிமையை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தியும், புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளை குறித்து தொடர்ச்சியாக மாவட்டந்தோறும் இதுபோன்ற கருத்தரங்குகளும் ஆலோசனை கூட்டங்களும் நடைபெறுகின்றன. கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அனைத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் துவங்கிய இந்த கருத்தரங்கம் மற்றும் ஆலோசனை கூட்டம் இன்று பதினான்காவது மாவட்டமாக கரூரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்ட துவக்கம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி அன்று தேனியிலே துவங்க இருக்கிறது. மிக முக்கியமாக இந்த ஆலோசனை கூட்டத்துடைய நோக்கம் நான் ஏற்கனவே சொன்னது போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மீட்பது, மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அறிந்து அதை ரத்து செய்து தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் ஆதிதிராவிட மக்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். புதிய தமிழகம் கட்சி என்னுடைய ஏழாவது மாநில மாநாட்டை சிறப்புற செய்ய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான இந்த ஆலோசனை கூட்டத்துடைய நோக்கமாகும். வேறு நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க, அது தொடர்ந்து நான் சில விஷயத்துக்கு நான் சொல்லிடுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல த தமிழ் வெற்றி கழக கூட்டணி தான் வைக்கிறீங்களா, இல்லை இப்போ இருக்கிற கட்சியில சொல்றீங்களா?
ம் எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக தான் போகிறோமா, இல்லை வேற வேற ஏதாவது இஷ்யூஸில் இஷ்யூஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு தேர்தலுக்கு வரலாம்.
எந்த எந்த வகையில பாதிப்பு உங்களுக்கு வருது? அருந்ததியர்னால உங்களுக்கு எந்த வகையில பாதிப்பு?
ஆ அதாவதுங்க எழுபத்தி ஆறு சமுதாய மக்களை உள்ளடக்கி பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு சட்டபூர்வமாக இருக்கிறது. அதில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அதில் வந்து அருந்ததியர் என்ற ஒரு உள் ஒரு ஒரு பிரிவினருக்கு மட்டும் மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு ஆலோசனை நடைபெற்றது. அதுக்கு பிறகு அதை ஒரு அரசு ஆணையாக கொடுத்தார்.
அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு மட்டும் கொடுப்பதற்கு கூட பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டிலும் நான் அதற்கு எதிர்ப்பாளர் அல்ல. மூன்று சதவீதம் அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள். எஞ்சியிருக்கக்கூடிய மீதி பதினஞ்சு சதவீதத்தில் எந்த காரணத்தை கொண்டும் அவர்களுக்கு மீண்டும் இடஒதுக்கு முன்னுரிமை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. இப்பொழுது அந்த அநியாயம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது மூணு கொடுத்த பிறகும் மீதிக்கிற பதினஞ்சு சதவீதத்திலும் முன்னுரிமை அடிப்படையில் அவர்கள் நாலாவது நபர் வந்தாலும் கொடுக்குறாங்க, அஞ்சு பேர் வந்தாலும் கொடுக்குறாங்க, ஆறு பேர் வந்தாலும் கொடுக்குறாங்க, மீதி பதினஞ்சு பேர் வந்தாலும் அந்த பதினஞ்சு ஒட்டுமொத்த பதினெட்டு சதவீதத்தையும் அவர்களுக்கே தாரை வார்க்கக்கூடிய ஒரு அநியாயம் நடக்கிறது. அதன் காரணமாகத்தான் அதை நான் எதிர்க்கிறேன்.
இப்ப சட்டத்திருத்தம் ரத்து செய்யணும்னு சொல்றீங்களா முழுமையா?
ஆமா, அதை என்னன்னா அந்த சட்டம் கொண்டு வந்தது எந்த விதமான எம்பிரிக்கல் டேட்டா, சுப்ரீம் கோர்ட் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி என்று ஒரு கொடுத்த தீர்ப்பினுடையபடி நீங்க வந்து எந்த விதமான இடஒதுக்கீடுகள் உள் இடஒதுக்கீடு கொடுத்தாலும் அது வந்து எம்பிரிக்கல் டேட்டா, விஞ்ஞானபூர்வமான ஆய்வினுடைய அடிப்படையில் அந்த மக்களுடைய ஜனத்தொகையை கணக்கெடுக்கணும். அவர்களுடைய பங்களிப்பு அரசாங்கத்தினுடைய துறைகளில் ஒவ்வொரு துறையிலும் எவ்வளவு வேலை வாய்ப்புகள் இருக்கிறார்கள், அவருடைய சமூக அரசியல் சூழ்நிலைகள் குறித்து ஆய்வறிக்கையை சமர்ப்பித்த பிறகே அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குது. அதன்படி ஆய்வறிக்கை அதன்படி இவர்கள் இடஒதுக்கீடு கொடுக்கல. ஒரு அனுமானத்தினுடைய பேரில் தான் அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்ததான தவிர அது எம்பிரிக்கல் ஒரு டேட்டா, ஒரு புள்ளி விவரத்தினுடைய அடிப்படையில், தரவு அடிப்படையில் அந்த இடஒதுக்கீடு வழங்கப்படவில்லை. எனவே சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு எதிராகவே அது இருக்கிறதுனால அதை கண்டிப்பாக ரத்து செய்ய தீரணும். அதுக்கு அதை வலியுறுத்த வரக்கூடிய வந்து மே மாதம் பதினேழு, இந்த ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதி திருச்சியில பிரமாண்டமான பேரணியும் ஆர்ப்பாட்டத்தையும் வைத்திருக்கிறோம்.
தொடர்ந்து
இதுல என்ன அப்படின்னா, அந்த கூட்டம் நடந்தபோது, இது குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடந்தபோது அன்று எதிர்கட்சி தலைவராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அந்த உள் இடஒதுக்கீட்டை கடுமையாக எதிர்த்தார். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதுல என்ன பாதிப்பு, கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக ஏறக்குறைய பதினஞ்சிலிருந்து பதினேழாயிரம் உயர் பதவிகள், magistrate post, professor post, assistant professor post, இதையெல்லாம் அதே போல தனியார் க கல்லூரிகளில், தனியார் பள்ளிகளில் வந்து ஒரு ஜாதிக்கு மட்டுமே அத்தனை பதவியிடம் கொடுத்துக்கிறாங்க. இதையெல்லாம் தெரிஞ்சு நாங்கள் சுட்டி காட்டிய பிறகும் கூட இன்று இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட வாய் திறக்க மாட்டேங்கிறார். அவர் வந்து அருந்ததியர் ஓட்டு போயிருக்கிறார். அருந்ததியர் ஓட்டு போனா இங்க இருக்கிற தேவேந்திர வேளாளரும் ஆதிராவிடரும் அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எதிராக திரும்ப என்ன ஆகும்? அருந்ததியர் இனிமேல் அவங்க வந்து அண்ணா திமுக ஓட்டு போட போறது கிடையாது. ஆனால் அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடியவர் இதில் என்ன நியாயம் என்று தெரிந்து கூட அவர் கூட இது குரல் கொடுக்க மாட்டேங்கிறார். இன்னைக்கு தேவேந்திர வேளாளர் தென் தமிழகத்தில் பதின இருபது மாவட்டம் இருக்கிறாங்க. ஆதிராவிடர் மக்கள், பறையர் சமுதாய மக்கள் வந்து வடக்கு மாவட்டத்தில் அடர்த்தியாக்குறாங்க. இந்த ரெண்டு சமுதாயம் சேர்ந்து அதிமுக எதிராக ஓட்டு போட்டால் என்ன ஆகும்?
அவன் எந்த ஊருக்குள்ள போக முடியும்? நியாயத்தினுடைய அடிப்படையில் பேசணும் இல்ல. ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட ஒரு பேச மறுக்கிறார். திமுக அவர்கள் வந்து ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அங்க ஆந்திர ஆந்திராவிலிருந்து வந்தவர்களுக்கு கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு அந்த பண்ணிட்டாங்க. நீங்க தமிழ்நாட்டில் எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி ஏன் வாய் திறக்க மாட்டேங்கிறாரு? இதையெல்லாம் கண்டிச்சு தான் நாங்கள் வந்து மே மாதம் பதினேழாம் தேதி வந்து ஆர்ப்பாட்டம் வச்சுக்கிறோங்க.
தொடர்ந்து இடி வந்து அதிகமாக தமிழ்நாட்டுக்குள்ள அதிகம் வராங்க.
எது எதுங்க?
இடி இடி அதை பற்றி ஏன்னா செந்தில் பாலாஜியை டார்கெட்.
ஆ, நான் வந்து தனிநபரை டார்கெட் பண்றாங்கன்னு நான் சொல்ல விரும்பலைங்க. ஆனால் இடி இங்கேயே குடியிருக்கிற அளவுக்கு தான் பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இங்கே ஹெட் குவார்ட்டர்ஸே வந்து ஒரு செகண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் கொண்டு வந்தால் தான் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல்களை ஒழிக்க முடியும் போது. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க்கில் பட்டவர்த்தனமாக மதுபான பத்தொன்பது மதுபான ஆலைகள் மிக மிக குறைந்த விலைக்கு வந்து மூலப்பொருட்களை வாங்கிட்டு வெறும் அறுபது இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்குள்ள தயாரிக்கப்படக்கூடிய மதுக்கு நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா வச்சு மிதமிஞ்சிய அளவுக்கு விலை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் தயாரிக்கக்கூடிய அனைத்து மதுவுக்கும் அவர்கள் வந்து கலால் வரி செலுத்துவதில்லை. பாதிக்கு மட்டும்தான் செலுத்துகிறார்கள். மீதி பாதியை வந்து பின்புற கொல்லைப்புறம் வழியாக வந்து இரவு நேரங்களில் பேருந்து நிலையங்களின் பக்கத்தில் நடத்தப்படுகிறது. பகல் நேரம் இரவு நேரம் நடக்கக்கூடிய மணமகள் மன்றம் என்ற பெயர் நடக்கக்கூடிய டாஸ்மார்க் விற்பனை நிலையங்கள், அதே போல தென்னந்தோப்புக்குள் நடக்கிறது, பனந்தோப்புக்குள் நடக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அனுப்புகிறாங்க. கள்ளத்தனமாக நடக்கக்கூடிய அனைத்துக்கும் அனைத்துக்குமே வந்து வரி செலுத்தாமல் நடக்கக்கூடிய டாஸ்மார்க் தான் விற்பனை ஆகுது. அதனால இது மூலமாக வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலாக தமிழ்நாட்டில் வந்து ஊழல் நடைபெற்றிருக்கிறதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் வந்து ஆளுநர் இடத்துல மனு பேரணி எடுத்து மனு கொடுத்தேன். இன்னைக்கு வந்து நடவடிக்கை எடுக்கல. அன்னைக்கே ஒரு லட்சம் கோடிங்கிற போது இன்னைக்கு வந்து அது ஒன்றரை லட்சம் கோடி வரலும் இருக்கும். ஸோ அதனால வந்து இதையெல்லாம் வந்து இடி வந்து முறையாக விசாரித்து இது இந்த பணம் யாருக்கு, இவங்க ஆயிரம் கோடி சொல்லிக்கிறாங்க, வெறும் ஆயிரம் கோடி அது வந்து ஒரு இது வந்து டிப் ஆஃப் the iceberg, ஒரு சின்ன துகள் தான் சொல்லிக்கிறாங்க. முழுமையாக ஆய்வு செய்து இந்த ஆயிரம் சொல்லக்கூடிய இந்த ஆயிரம் கோடியும் யாருடைய பாக்கெட்டுக்கு போச்சு, எந்த அக்கௌண்ட்டுக்கு போச்சு, எப்படியெல்லாம் போச்சுங்கிறத சொன்னா தான் இடி எடுத்த நடவடிக்கை கூட மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். இல்லைன்னா அது இடியும் அரசியல் ரீதியாக விமர்சனத்துக்கு ஆளாயிரும். அதனால இடி அதிகாரிகளும் மேம்போக்காக வந்து இதை வந்து ஆய்வு பண்ணிட்டோம் ஆயிரம் கோடி சொல்லிட்டும் போனால் அது நியாயம் இல்லை. ஆனால் இடியும் வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து இடி டிபார்ட்மெண்ட்டும் இந்த ஆயிரம் கோடி எங்கே போயிருக்குதுங்கிறதையும் முழுமையாக விசாரிக்கணும், அவர்களை குற்றவாளி கொண்டு நிறுத்தணும்.
பாலியல் சம்பவம் அதிகமா நடக்குது கரூர்.
அப்புறம் அது கரூர் நடக்குது இல்லைங்க. கரூரில் ஒரு வேளாண் கல்லூரி திறந்ததா சொல்றாங்க அஞ்சு வருஷத்துக்கு மேலே.
அந்த வேளாண் கல்லூரிக்கு ஏன் வந்து ஒரு சரியாக இன்னைக்கு வரையிலும் கல்லூரி கட்டல, அதுக்கு ஏன் எல்லாம் ஒரு நூறு ஏக்கர் நிலம் கூட இல்லாமல் அந்த மாணவர்கள் வந்து அவதிப்படுவதாக கேள்விப்படுகிறோம். ஒரு அரசால் வந்து அரசு கல்லூரி ஆரம்பிக்கிற போது விதிப்படி நூறு ஏக்கர் எண்பத்தஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கணும், கல்லூரி கட்டடம் இருக்கணும். நாலு வருஷம் ஆட்சிக்கு வந்தாச்சு, ஏன் அதை செய்யாமல் இருக்கிறாங்க தெரியல. அதனால் வந்து அந்த வேளாண் கல்லூரிக்கான உடனடியாக கட்டடம் கட்டணும், அந்த மாணவர்கள் வந்து முறையாக பயில்வதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும். அதுபோல் இந்த கரூர் பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய வந்து தேவேந்திர மக்கள், அதே ஆதிராளர்கள், அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அந்த இளைஞர்கள் படித்த இளைஞர்களாக இருந்தும் கூட இந்த பகுதிக்குள்ளே கரூருக்குள்ளே அவர்களால் வந்து ஒரு சின்ன தொழில் கூட தொடங்க முடியுதுங்கிற பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க. எல்லாமே கூட்டு சேர்ந்து அந்த மக்களை வேலைக்கு அடியாளாக பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களுக்கு வந்து அவங்க சுயமாக ஒரு டீ ஒரு ஒரு கடையும் கூட எடுக்க முடியல, எல்லாம் பாய்காட் பண்ணுறாங்க, எங்களை பகிஷ்காரம் செய்கிறாங்க அப்படிங்கிறது இது வந்து ஒரு பேர் ஆபத்தாகவும் ஒரு பெரிய பயங்கரமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து எல்லா அந்த நகர்ப்பகுதிக்குள்ளே அந்த மக்களும் வந்து தொழில் செய்யணும், அவர்களும் வளரணும். அதுக்கு ஏதுவாக வந்து அரசே வந்து ஆர்ஜிதம் செய்து முக்கியமான இடங்களில் பேருந்து நிலையங்கள் அவர்களை வந்து சிறு தொழில் முனைவோராக ஆக்குவதற்கு வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். இது குறித்து நான் வந்து இன்னும் எல்லா கிராமங்களும் வந்து என்ன நடக்குது என்பதை ஆய்வு செய்ய இருக்கிறேன். அப்படி நடந்தால் அது கடுமையான விளைவுகள் ஏற்படும். எல்லாரும் அந்த மக்களை அடியாளாக பயன்படுத்தி கொடுக்குறாங்க, ஒரு கடை கொடுக்கணும் எல்லாம் சேர்ந்து கடை வெக்கேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. இது வந்து பகிஷ்காரம் செய்கிற மாதிரி, இது வந்து புறக்கணிக்கிற, இது தீண்டாமையுடைய உச்சகட்டமாக இருக்கிற மாதிரி நான் கேள்விப்படுறேன். அப்படி அது வந்து நல்லது கிடையாது. கரூரினுடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய குந்தகத்தை விளைவிச்சிரும்.
தமிழ்நாட்டில் பாலியல் சம்பவம் வந்து
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
எப்படிங்க
அதிகமாகிட்டு இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுல
பா பாலியலுங்க
பாலியல் சம்பவம் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதில் அரசு ஆசிரியர்களே வந்து அதிகம் பேர் வந்து ஈடுபட்டு இப்போ கைதாகிட்டு இருக்காங்க போக்சோல.
சார், எல்லா நிறுவனத்தையுமே கெடுத்துட்டாங்க. அதாவது வந்து மன்னன் வெளியோ அதாவது மக்கள் வெளியோ அது மாதிரி வந்து ஆட்சி எப்படி நடந்தால் என்ன, எந்த துறை எப்படி இருந்தால் என்ன என்ற அக்கறை யாருக்குமே இல்லை. அவர்களுக்கு தினமும் வந்து இவ்வளவு வசூலாகிறதா, இவ்வளவு தங்களுடைய பெட்டி நிறைகிறதா என்பதை பற்றி தான் பார்க்கிறார்கள். ஒரு கல்வித்துறையில் இந்த மாதிரி வந்து ஒரு மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியில் அதுவும் வந்து ஆசிரியர்கள் அவர்கள்தான் வந்து ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டியவர்கள், கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவர்கள். அவர்களே இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிற போது எங்கேயோ அடிப்படையிலேயே தவறு நடக்கிறதாக நான் கருதுகிறேன். எனவே அந்த கல்வித்துறையில் வந்து சாதாரண மேலோட்டமாக இல்லை. ஆச்சா, ஒரு பல்கலைக்கழக மாணவியை வந்து வெளியிருந்து வந்து பாலாத்காரம் செஞ்சதுக்காகவே அவளை அந்த நாடெல்லாம் கொந்தளிச்சது. ஆனால் தினமும் வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து இது போன்ற சம்பவம் நடக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கு ஒரு அவமானத்தை சேர்க்கிறது, கல்வித்துறைக்கே வந்து ஒரு அவமானத்தை சேர்க்கிறது. அதனால வந்து இது அடிப்படையில் ஏன் அந்த ஆசிரியர்கள் அப்படியெல்லாம் அப்படின்னா அப்படின்னு தகுதியற்றவர்களை சேர்த்தீங்களா, வேறு எங்கேயாவது ஒழுக்கக்கேடுகள் நடக்கிறதா? அப்போ வந்து இதை அடிப்படையாகவே சரி செய்ய வேண்டிய நிலை இருக்குதுங்க.
மாஞ்சோலை மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்களுடைய உரிமைகள்லாம் முழுமையாக கிடைச்சிருச்சு.
இன்னும் கிடைக்கலைங்க சார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாட்டினுடைய பல மாவட்டங்களிலிருந்து அந்த மாஞ்சோலைக்கு போயிருக்கிறாங்க. அந்த மாஞ்சோலை அவங்க போகிற போது மாஞ்சோலை வந்து ஃபாரஸ்டாக இல்லை. அந்த ஃபாரஸ்ட் வனப்பகுதிக்கே வந்து கன்றுகளை நட்டு அந்த வனத்தை உருவாக்கியவர்கள். அதுக்கு பிறகு அந்த மாஞ்சோலைன்னு பேரே வந்ததுங்க. இன்னைக்கு வந்து அந்த மாஞ்சோலை உருவான பிறகு அந்த மக்களை வந்து அதில் பாதி பேர் வந்து அந்த க ஒர்க் பண்ணுற போது பல பேர் இந்த டீ எஸ்டேட் வந்த பிறகு பாதி பேர் டீ எஸ்டேட் இருந்தாங்க, பாதி பேர் மலையக மக்களைப் போலவே அவர்கள் வந்து சில ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் நிலங்களிலே வந்து விவசாயம் செய்திருந்தார்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த மக்களுடைய வாழ்வுரிமையை பறித்து அவர்களை வெளியேற்றுவதற்கு மாநில அரசும் துடிக்குது. அதை வந்து எக்கோ டூரிசம் மாற்றி தனியாருக்கு தாரை வாக்கிறதுக்காக அவன் திட்டமிடுறாங்க. மத்திய அரசும் தன்னுடைய ரெண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்டுவதற்கு பதிலாக அவர்களும் மௌனம் சாதிக்கிறார்கள். இதில் ரெண்டு பேருமே குற்றவாளிகளாகத்தான் பார்க்க. மத்திய அரசும் பொறுப்பற்ற முறையில் நடந்துக்குது, மாநில அரசும் பொறுப்பற்ற நிலையில் தான் நடக்குது. இருந்தாலும் அந்த மக்களுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். அதுக்காகத்தான் நான் வந்து ஒருவேளை அந்த மக்களை நிலைநாட்ட வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை வந்தால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அவர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்காகத்தான் நான் வந்து எல்லா மாவட்டங்களையும் எல்லாத்தையும் பார்க்குறேன்.
தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை போதுமா, இல்லை மூன்று மூன்றாவது மொழி வேணுமா?
சார், யாரும் மூணு வேணும் நாலு வேணுமெல்லாம் கேட்க முடியாது. நல்ல கல்வி வேணுமா இல்லையான்னு கேட்க முடியும். தரமான கல்வி வேணுமான்னு தான் கேட்க முடியும். அந்த வகையில் என்சிஆர்டி என்று சொல்லக்கூடிய National Council for Education and Research and Training, அந்த அதனுடைய என்சிஆர்டினுடைய பாடத்திட்டத்தின்படி இன்னைக்கு சிபிஎஸ்இ அதை வந்து அமலாக்குது. அதுதான் மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கையாக அறிவித்திருக்காங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுக்கு பிறகு தொடர்ச்சியாக வந்து அது வந்து ஒரு நல்ல அந்த கல்வி திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் மத்திய அரசினுடைய அனைத்து பணியாளர் தேர்வுகளும் நடைபெறுகிறது. குறிப்பாக யூபிஎஸ்சி யூபிஎஸ்சியே வந்து பேசிக் வந்து என்சிஆர்டி சிலபஸ். எனவே அந்த அந்த சில அதுதான் வந்து அடிப்படையாக இருக்குது. எனவே அப்படி ஒரு தரம் வாய்ந்த ஒரு கல்வியை வந்து தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் என்று சொல்லுவது எந்த விதத்தில் நியாயம்? அடுத்தது, தமிழ்நாட்டில் ஏற்கனவே கொடைக்கானலில் இன்டர்நேஷ்னல் பள்ளி இருக்குது, ஐபிஐ இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. அதே போல் வந்து ஊட்டியில் பல பள்ளிகள் வந்து இன்டர்நேஷ்னல் பள்ளிகள் இருக்குது. ஏற்காடில் இருக்குது. பல குழந்தைகள் வெளிநாட்டுக்கு கொண்டு போய் படிக்க வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அமைச்சர் பெருமக்கூடிய எல்லாருடைய குழந்தைகளும் அவருடைய பேர குழந்தைகள், திமுகவுடைய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், வட்ட செயலாளர்கள், அவருடைய எல்லா குழந்தைகளுமே சிபிஎஸ்இ பள்ளியில் படிக்க வச்சுட்டு அன்னாடிங்காட்சியாக இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகள் மட்டுமே வந்து அரசு பள்ளிகள் படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தரமான கல்வி வேண்டான்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்விட்டி, இது வந்து ஒரு சமத்துவத்துக்கு அடிப்படையாக அமைய முடியுமா? நீங்க வந்து பணக்காரருக்கு ஒரு சட்டம் வச்சுக்கிறீங்க, ஏழை பிள்ளைக்கு ஒரு சட்டம் பேசுறது, இதுவா பெரியாரு, இதுவா அண்ணா இதெல்லாம் சொன்னாங்க. அதனால வந்து தமிழ்நாட்டில் ஏழை பிள்ளைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு தான் நல்ல கல்வி கொடுக்கணும் அப்படின்னு என்சிஆர்டி சிலபஸ் படி வந்து எட்டாம் வகுப்பு வரையிலும் இந்தி கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால என்ன தப்பு நடந்து போயிருது? அது எங்க திணிக்கிறாங்க? அங்க எங்க திணிப்பு நடக்குது? இன்னும் சொல்ல போனால் அவங்க படிக்கிறது ரெண்டே மொழி தாங்க. தமிழ் தாய் வழியா வந்து தமிழ் மொழி அவர்களுடைய தாய்மொழியாயிருது, ஆங்கிலம் பயிற்று மொழியாகுது. கூடுதலாக ஒரு மொழி இந்தி மட்டும் தான் படிக்கிறாங்க. இதுல எங்க திணிக்க இருக்குது? மூன்றாவது மூன்று மொழி எப்படி வர முடியும்? ரெண்டு மொழி தான் இருக்க முடியும். ஒன்று டூ லாங்குவேஜஸ் என்ன, ஒன்று வந்து நம்முடைய பர்த்து தாய்மொழி சொல்லிக் கொடுக்காம வந்துடும். அப்போ கூடுதலாக வந்து ஒரு மொழி தானே படிக்கிறாங்க, இந்தி மொழி தானே படிக்கிறாங்க. அப்படி பார்த்தா ஒரே மொழி தானே கூடுதலாக படிக்கிறாங்க. இதுல என்ன தப்பு நடக்க போகுது? அது எட்டாம் கிளாஸ் வரும் தானே, பத்து பேரும் தமிழ் இருக்குது, பதினொன்றுக்கு பிறகு அவங்க சப்ஜெக்ட் தானே படிக்கிறாங்க. இதுல எங்க திணிக்கிறது இருக்குது? இவங்க திணிக்காம இருந்தா போதும். இவங்க கொள்கையை ஏதோ பிடிச்ச இவங்க அறுபது வருஷத்துக்கு முதல்ல ஏதோ ரெண்டு இரண்டு இருமொழி கொள்கைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்காக திமுக செய்யறது சரியில்லைங்க. அவங்க வந்து தங்களை வந்து மறுபரிசீலனை செஞ்சுக்கணும். அவங்களுடைய கொள்கை வெற்றி அடையாது. தமிழ்நாட்டில் இது வந்து பெற்றோர்களுக்கு தெரியும் பட்சத்தில் ஏழை எளிய மக்களுக்கு புரியும் புரியக்கூடிய சூழ்நிலை உருவானால் ஒரு திமுக காரர் கூட தமிழ்நாட்டில் நடையா நடமாட முடியாது. ஏண்டா எங்களுடைய பிள்ளைகளை ஏண்டா நீ வந்து இந்தி படிக்க விட மாட்டேங்கன்னு கேட்பாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாயிட்டு வருது. ஒரு திமுக காரன் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டு கேட்க போக முடியாது. எப்படி போக முடியும்? அவன் பிள்ளையை கொண்டு போய் சிபிஎஸ்சி பிள்ளைகளை படிக்க வைக்கிறான். இன்னைக்கு திமுக இருக்கிற எல்லா மந்திரியுடைய பிள்ளைகளும் லண்டன்ல வந்து தனி ஒரு வில்லேஜே எடுத்து வச்சுக்கிறாங்க. எம்பிக்கள், எம் மந்திரியுடைய பிள்ளைகள், பேர குழந்தைகள் எல்லாமே லண்டன்ல தனி கிராமே உருவாகிருக்குது. இங்கே கொண்டு வந்துட்டு மந்திரிகள் பிள்ளைகள்லாம் வந்து லண்டன்ல படிக்கிறாங்க, சிபிஎஸ்சி, ஐபி படிக்கிறாங்க. சாதாரணமான ஏழை எளிய பிள்ளைகள், நெசவு தொழிலாளி பிள்ளை, தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பிள்ளை, மிக பின்னுக்கு சரவை தொழிலாளர் பிள்ளைகள், சவர தொழிலாளருடைய பிள்ளைகளுக்கு மட்டும் இந்த கல்வி கொடுக்கக்கூடாதா? அவங்களுக்கு மட்டும்தான் உங்களுடைய கொள்கையா? ஆனால் அவங்க அவங்க வந்து தங்களை மாற்றிக்கணும். தமிழ்நாட்டில் தேசிய கல்விக் கொள்கையை தான் தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தணும். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக எந்த கிராமத்துக்குள்ளே நுழைய முடியாது.
சார், அதுக்காக நீங்கள் உங்க கட்சி சார்பாக ஏதாவது போராட்டங்கள் முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நாங்கள் போராட்டங்கள் இப்போ வந்து மக்களுக்கு வந்து அது விழிப்புணர்வு வரட்டுங்க. மக்கள் தான், நீங்களே தான் கொண்டு போகணும். அந்த தேசிய, அதாவது வந்து இவங்க சொல்லக்கூடிய இருமொழி கொள்கை என்பது ஒரே தமிழ் தமிழ்நாட்டில் இருவேறு பகுதி மக்களுக்கு வந்து வே வேற எப்படி நீங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் பண்ணணும். இருமொழி கொள்கை என்பது சொல்லுது தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாம் அனைவருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். தமிழ்நாட்டில் ஒரு பகுதி வசதி படைத்தவர்களுக்கு மூன்று மொழி, வசதி இல்லாதவர்களுக்கு இரண்டு மொழிங்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்? இது வேறுபாடு தானே, இது பாகுபாடு தானே, இது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது தானே, நீங்க எடுத்திருக்கிற உறுதிமொழிக்கு எதிரானது தானே.
சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு என்ன? புதிய தமிழகம் கட்சி.
சார் வந்து தமிழ்நாட்டில் அது திமுகவோ அண்ணா திமுகவோ இனிமேல் ஒற்றை கட்சி ஆட்சி முறைக்கு முடிவு கட்டணுங்கிறது புதிய தமிழக கட்சியோட கொள்கை நிலைப்பாடு. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றப்படணும். மூன்றாவது, வெறும் கூட்டணி இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் அமைச்சரவையில் பங்கு பெறக்கூடிய வகையில் அது வந்து தேர்தலுக்கு முன்பாகவே குறைந்தபட்ச அம்ச திட்டத்தோடு அமையப்படைய கூட்டணியை அமைப்பது, அதுக்கான கூட்டணியை முன்னெடுத்து செல்வது தான் புதிய தமிழக கட்சியின் நிலைப்பாடு. அது எந்தெந்த கட்சிகள் வருவாங்க, யார் வருவாங்க, என்ன சூழ்நிலைங்கிறது இன்னும் ஏறக்குறைய பத்து மாதங்களுக்கு மேலே இருக்கிறதுனால அது கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், தொகுதி மறு வரையறை பண்றதுனால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
அதாவது இவங்க பயமுறுத்துற மாதிரி பாதிப்பு வர்ற மாதிரி வாய்ப்பு குறைவுங்க. இவங்க ரொம்ப அதிகமாக குளோரிஃபை பண்ண இது பண்ணுறாங்க. ஆச்சா, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்து தொகுதியுடைய எண்ணிக்கை இப்போ குறைஞ்சு போகிறாது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அன்னைக்கு நீட்டு சொல்லி ஓட்டு வாங்கணும், அந்த பருப்பு வேகாது. அதே போல் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மின்சார கட்டணம் அப்படின்னு சொன்னாங்க, அது முடியல. இவங்க சொன்ன எதையுமே, அதுபோல் வீட்டு வரி, சொத்து வரி, எல்லா வரியும் உயர்த்தியாச்சு. வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டேன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்லாம் இனிமேல் மக்கள் மத்தியில் போக முடியாது. அப்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பேராபத்தே வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு பூதாகரத்தை கிளப்பி அதுக்குள்ளே போய் இவங்க ஒளிஞ்சிட்டு அவங்களுக்கு எடுபடியாக பல ஏழு அஞ்சாறு கட்சி வச்சுக்கிறாங்க, அவங்களையும் பயன்படுத்தி ஒரு அரசியல் பண்ணலாம்னு தான் நினைக்கிறாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கு இந்த தொகுதி மறுவரையறை மூலமாக எந்த பாதிப்பும் வந்து விடுவதற்குண்டான வாய்ப்பு இல்லை.